ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் தொடங்கும் போதும் இன்றோடு என் பிரச்சனைகள் தீர்ந்து விட வேண்டும் என்று பிரார்த்தனைகளோடு தான் துவங்குகிறாய். ஆனால் நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒன்று உன் கைகளுக்கு சிக்காமல் தள்ளிக்கொண்டே செல்கிறது. மனதிற்குள் புலம்பி அழுது கொண்டும் வெளியில் சிரித்து கொண்டும் சந்தோஷமாக இருப்பதாக நடித்து கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்களின் அனுதாப பார்வையிலிருந்து தப்பித்துக் கொள்ள நினைக்கிறாய். இது உனக்கு கஷ்டமான காலம் என்று தினமும் நினைத்துக் கொள்கிறாய். ஆனால் தங்கமே, என்னை பொறுத்தவரை உன்னை உன்னிடம் உள்ள குறைகளை மாற்ற உனக்கு ஏற்பட்ட நல்ல பாடமாக மாறிய காலம். இதை நீ பயன்படுத்திக்கோ. உனக்கான வாழ்க்கையை இந்த தாய் உருவாக்கிவிட்டேன். இனி அனைத்தும் நல்லதே நடக்கும். ஆம் தங்கமே, நாளைய விடியலில் நீ வேண்டியது கிடைக்கும். உன் வேண்டுதல் நினைவேறும். நீ நினைத்தது நடக்கப் போகிறது. மிகப்பெரிய அற்புதமான நாளாக திகழப்போகிறது. மன நிறைவோடு நிம்மதியாக சந்தோஷமாக இதை கேட்டுட்டு தூங்கு செல்வமே. மகிழ்ச்சியாக இரு தங்கமே. அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்திற்கு உனக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. உன்னை அது ஒரு அதிசயத்தில் ஆச்சரியப்படுத்தப் போகிறது. இந்த தாயின் ஆசீர்வாதம் முழுவதுமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் முற்றிலுமாக நிறைவேறப் போகிறது. செல்வமே, நோய் இல்லை என்று மனதில் உறுதி செய்து கொள். உன் மனம் போல் உடல் அமையும். உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறேன். உன்னை அற்பமாக எண்ணியவர்கள் மத்தியில் உன் தாய் உன்னை அற்புதமாக வாழ வைக்கப் போகிறேன். இந்த தாயை நம்பினால் மட்டுமே நடக்கும். இந்த கஷ்டமான காலகட்டத்தில் இந்த தாயின் துணை உனக்கு என்றும் உண்டு. நீ விரும்பிய வாழ்க்கையை உன் ஆசைப்படி வாழப் போகிறாய். உன்னை தொடரும் துயரங்கள் முடிந்து இன்பமயமாகிவிடப் போகிறது. ஒரு இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரும். இனி நீ மனதிற்குள் அழுவதை விட்டுவிடு, புலம்புவதை விட்டுவிடு. உனக்கான காலம் கனிந்து விட்டது. நாளைய விடியல் உனக்கான காலமாக உதயமாக போகிறது. இனி நீ மட்டுமல்ல, உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பாய். நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. உன் மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், நோய் விலகி சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நல்ல வேலை கிடைக்கும். பிரிந்தவர்கள் மனக்கசப்பு நீங்கி ஒன்று சேர்வீர்கள். விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. இனி நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. ராஜ யோகம்தான் தங்கமே. நாளைய விடியல் உனக்கு நன்னாளாக இருக்கப் போகிறது. கண்மணியே, வாழ்க்கையில் நீ ஜெயிக்க பிறந்த குழந்தை. இன்று நான் உனக்கு கூறுவது சத்தியமான உண்மையான வாக்கு.
காலை விடிவதற்குள் உனக்கு மனதிற்குள் தெம்பு பிறந்துவிடும். இந்த வாராகித்தாய் இருக்கிறாள். நாளைய விடியலை நோக்கி நாம் எதிர்பார்த்து காத்திருப்போம். நாம் நினைத்தது நடக்கும், வேண்டியது நடக்கும், பிரார்த்தனை நிறைவேறும், கோரிக்கைகள் நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு நீ தூங்கணும். நம் தாய் இருக்க பயமேன் என்று நம்பிக்கையோடு தூங்கி எழு. நிச்சயமாக விடியல் அருமையான விடியலாக இருக்கும். நம்பிக்கையோடு தான் தூங்கணும், புலம்பலோடு தூங்கக்கூடாது. கண்மணியே, உன்னை வெறுத்தவர்கள் முன்பு வாழ்ந்து காட்டுவாய். நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியம் நிறைவேறும். இனிமேல் உன் வாழ்க்கையில் உன் காலம் என்ன தெரியுமா? பொற்காலம்தான், வசந்த காலம்தான், நல்ல காலம்தான். போராட்டங்களம் முடிந்து விட்டது. நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பிரியத்தோடு இருக்கிறாய், பக்தியோடு இருக்கிறாய் என்பதை நான் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். நீ ஒவ்வொருவரிடமும் காட்டும் அன்பு என்னை உருக வைக்கிறது. எதையும் ஒரு தடவைக்கு இருமுறை யோசனை செய்துதான் வேலையை பார்க்கிறாய். நிச்சயமாக உன் குடும்பத்தோடு நீ மிகவும் ஆரோக்கியமாக, நல்ல விதமாக, சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வாய். உனக்காகத்தானே உன் வாராகித்தாய் நான் இருக்கிறேன். என்னையே தஞ்சமடைந்து விட்டாய் அல்லவா? பின் ஏன் பயப்படுகிறாய்? எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை கட்டாயம் உனக்கு இருக்கணும். நீ நினைத்ததை நான் நடத்தி வைக்க தயாராகி விட்டேன். இன்று இரவோடு மகிழ்வோடு தூங்கு, நிம்மதியோடு தூங்கு. மனதில் உள்ள சகல துக்கங்களும் மாறப்போகிறது. புத்துணர்ச்சியோடு எழப்போகிறாய் நாளை. அதற்கான வேலையை உன் வாராகித்தாய் தொடங்கிவிட்டேன், நடத்தி கொண்டே இருக்கிறேன். கண்மணியை, என்னுடன் எந்த ஒரு கடினமான பாதையும் கடப்பது எளிதுதான் தங்கமே. தாய் எப்படியும் நிச்சயம் உதவுவார் என்ற நம்பிக்கையை மனதில் உறுதியாக வைத்திருக்கணும். நீ கோரிக்கை எதுவாக இருந்தாலும் இந்த தாய் நிறைவேற்றி தருவேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். விதி என்று நீ எதையும் விட்டுவிடக்கூடாது. தொடர்ந்து போராடு. நிச்சயம் துன்பங்கள் எல்லாம் முடிவரும். என்னால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவுமே இல்லை. இனி உன் வாழ்வில் வசந்த காலம், பொற்காலம், நல்ல காலம், அமோகமான காலம்தான். இப்போது இருக்கும் நிலை மாறி நீ விரும்பும் அனைத்தும் உனக்கு நாளை கிடைக்கப் போகிறது. நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்படப் போகிறாய். தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறோமே என்று வருத்தப்படக்கூடாது. மனதை திடமாக மட்டும் வைத்துக்கொண்டு நீ காரியத்தில் செயல்படு. நிச்சயம் நீ சறுக்கலிலிருந்து மீண்டு வந்து சாதனை படைக்கப் போகிறாய், சாதிக்கப் போகிறாய், பெரும் சாதனை படைக்கப் போகிறாய்.
செல்வமே, இந்த வாராகி தாய் சொல்வதை மட்டும் கவனமாக கேட்கிறாயா? தேவையற்ற வீண் சொற்களை மனதிலிருந்து அழித்துவிடு. வாழும் நாட்களை சந்தோஷமாக கழித்துவிடு. என்னோடு இருக்கும் உனக்கும் என்னுடன் நட்புடன் இருக்கும் மனதும் நிம்மதியை நிச்சயம் பெறும். உன் மனம் சஞ்சலம் மட்டும் அடைந்து விடக்கூடாது. வேதனை மேல் வேதனை பற்றி எதை சாதிக்கப் போகிறாய்? நீதானே தாயின் பாதுகாப்பில் இருக்கிறாயே, பின்னென்ன? அடிமேல் அடிபட்டு இன்று உன் மனது தாங்கும் சக்தியை இழந்து நிற்கிறது என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. உனக்கு இந்த தாய் நம்பிக்கை தருகிறேன். எல்லாம் கடந்து போகும். உன் கடமைக்கான பலனை இந்த தாய் தருவதற்கு மறப்பதில்லை. வேண்டாம், உனக்கு வீணான குழப்பம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம். உனக்கான வெற்றி காலம் நாளை காலை விடியலில் ஆரம்பித்துவிடும். இன்று இரவுக்குள் நிச்சயம் உனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பை பெற தொடங்கி விடுவாய். நம்பிக்கை பிறந்துவிடும். உன் மனது தெளிவு பிறக்கும். நிம்மதியாக தூங்கி எழு. உன் வாராகித்தாய் சொல்வதை நிச்சயமாக உனக்கு செயலில் காட்டியே தீருவேன். நம்பிக்கையோடு இருக்கணும் தங்கமே. நம்பிக்கை தானே வாழ்க்கை. நிச்சயமாக உன் வேண்டுதல் நடந்துவிடும். உன் பிரார்த்தனை நிறைவேறிவிடும். நீ நினைக்கும் காரியம் கைகூடிவிடும். உன் கோரிக்கைகள் அனைத்தும் முற்றிலுமாக நடந்துவிடும். நீ என்ன மனதில் நினைத்தாயோ, எதை நினைத்தாயோ, எது கிடைக்க வேண்டும் என்று நினைத்தாயோ, அது உன்னை தேடி ஓடி நாடி வரும். முடியவே முடியாது என்று நினைத்த காரியம் முற்றிலுமாக ஒருவருடைய உதவியால் நடக்கப் போகிறது. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.